சினிமாவில் கதாநாயகனாக நடித்து நல்லா தான் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் எதுக்கு இந்த தேவையில்லாத ஒரு விளம்பரத்தில் நடித்து உங்களோட மதிப்பை நீங்களே கெடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறது தெரியல. இன்றைக்கி ஒரு ஏழை வீட்டில் இன்றைக்கி வந்து ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்லாத நிலைமைக்கு இன்றைக்கி வந்து எல்லாமே வந்து அடகு கடையில் தான் வச்சுருக்காங்க. நீங்கள் விளம்பரப்படுத்தி இருக்கிற இன்னும் வந்து அடகுல வைக்காதவங்களையும் அடகுக்கு திரும்ப நீங்கள் வந்து கூப்பிட்றீங்களாங்கிறது தெரியல. இன்றைக்கி அரசு வந்து புது புது ரூல்ஸ் எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒரு வருஷத்துக்குள்ளே வந்து திரும்ப வந்து வட்டி மட்டும் கட்டினா போதாது, அசலையும் சேர்த்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஏழைங்க வீட்டில் யார் வீட்லேயும் தங்கம் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் பிடுங்கி அதை வந்து பணக்காரன்ட்ட கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களாங்கிறது தெரியல. இன்றைக்கி நானே என்ன மாதிரி ஆளுங்கள்லாம் ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ரூபாய்க்கு நாங்கள் வந்து பேங்கில் வச்சுருக்கோம். வட்டி கூட செலுத்த முடியாமல் ஒரு வருஷத்துக்குள்ளே திரும்ப மீண்டும் அதில் வந்து மேற்கொண்டு காசு வாங்கக்கூடிய நிலைமையில தான் எங்களை மாதிரி ஆளுங்க நிறையா பேர் இருக்கோம். ஆனால் வந்து நீங்கள் வந்து ஈஸியாக வந்து தங்கத்தை எங்ககிட்ட கொண்டு வாங்க, நாங்கள் காசு தரோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து எங்ககிட்ட ஏழைகள்கிட்ட இருக்க பணத்தை பிடுங்கிறதுக்காகவே.